இதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மீடியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மீடியத்துலேருந்து 2XL வரைக்கும் இருக்குது.
2XL மட்டும் இருக்கா?
2XL வரைக்கும் இருக்குது.
அப்படியே இந்த கலர் நல்லா இருக்காக்கா இந்த கலர்?
ம், பிரிண்ட் போட்ட மாதிரி. வெறும் 4500 மட்டும்தான், ரெண்டு பீஸ்.
4500. இது டொப்பாக்கா?
இது டூ பீஸ்.
ஆ.
ஒரே மெட்டீரியலில் காலும் தொப்பும் வரும்.
ஆ.
ம், இப்படி வரும். இது கால்.
ஆ, இது கால்.
டூ பீஸ். இது டாப்.
ரெண்டும் ஒரே கலர் ஆனால்
ஒரே கலர், ஒரே துணியில் வரும்.
ஒரே துணி, ஒரு கலரும் ஒன்று தான், டிசைனும் ஒன்று தான்.
ஓஹோ. இது 4000 அடிச்சிருக்கு. ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 2000 அப்படி தான் வரும்.
அப்போ சரி சமன் பாதி விலையில கொடுக்குறீங்க.
ஆ.
ஆ.
Offer price. Denim இது வந்து பெகி. இதில் டார்க்கும் இருக்குது, லைட்டும் இருக்குது.
டார்க் இருக்கு, லைட்டும் இருக்கு.
ம். இதில் அடித்த ப்ரைஸ் வந்து 6000.
6000 ரூபா.
நாங்கள் வெறும் 4000 அப்படி தான்.
அட.
இதில் சைஸ் இருக்குது.
சைஸும் இருக்கு.
சைஸஸ் இருக்குது.
இதில் இப்போ எத்தனை பக்கெட் வருதாக்கா?
எட்டு பாக்கெட் அப்படி வரும்.
எட்டு பக்கெட். ஆ. காய் எஸ், welcome இந்த Jaffna Boys channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக மறக்காதீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய ஆடைகள் கடையெல்லாம் வந்துக்கிறோம். பார்த்தீங்கன்னா இங்கே கேர்ள்ஸுக்குரிய ஆடையில் சரி பாதி விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. என்ன இங்கே கேர்ள்ஸுக்குரிய சாரி ஐட்டம் மட்டும்தான் இல்லை, அதை விட பார்த்தீங்கன்னா சல்வார் இருக்குது, தொப்பு இருக்குது, அதை விட பார்த்தீங்கன்னா மாடல் உடுப்பு எல்லாமே இருக்குது. சரி சமம் பாதி விலையில கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும். பார்த்தீங்கன்னா 10,000 ரூபாய் உள்ள ஒரு தொப்பு உண்டு 5000 ரூபாய்க்கெல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி விலை குறைவாக கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த இடம் மெயினாக பார்த்தீங்கன்னா முற்றவெளி மைதானத்துக்கு முன்பாகத்தான் இந்த இடம் இருக்குது. நான் நினைக்கிறேன் இந்த கடை திறந்து இப்போ 2 மாதம் தான். இது சம்மந்தம் ஃபுல் வீடியோ இருக்க போது வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. கேர்ள்ஸுக்குரிய டிஷர்ட் ஐட்டங்கள் குறைந்த விலையில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. எல்லாம் டிசைன் டிசைன் டிஷர்ட் ஐட்டங்கள். அதை விட பார்த்தீங்கன்னா கோட் சூட் ஐட்டம் ஏராளமான மாடலில் கொடுத்து கொண்டிருக்கிறாங்க. சரி சமன் பாதி விலையில் என்று சொல்லலாம். அப்படி ஒரு அழகான ஒரு ஆடைகள். அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே சகல விதமான ஆடைகளும் இங்கே பெற்றுக்கொள்ளலாம். கேர்ள்ஸுக்குரிய ஆடைகள், அதாவது பாருங்கள், ஆடைகள்ன்ற கலரை கடை சும்மா கடல் போல் இருக்குது.
அக்கா வணக்கம்.
வணக்கம்.
அக்காண்ட பேர்?
சோனி.
ஆ ரைட். இந்த கடை திறந்து இப்போ எத்தனை மாதமாக்கா?
ஜூன் 5 அப்படி தான் தந்தாங்க.
ஆ ரைட். இங்கே கேர்ள்ஸுக்கு என்னம்மா உடுப்புகள் இருக்கா? கேர்ள்ஸுக்கும் இருக்கா, பாய்ஸுக்கும் இருக்கா?
இல்லை, கேர்ள்ஸுக்கு மட்டும்.
கேர்ள்ஸுக்கு மட்டும்தான். கேர்ள்ஸுக்கு என்னம்மா உடுப்புகள் இருக்கு?
ஷல்வார் இருக்கு, டொப் இருக்கு, frocks item, short top, jeans, shirt, skirt எல்லாமே இருக்கு.
ஆ ஆ ஆ right.
எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில், எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்.
எல்லாமே இருக்கு. எல்லாம் ஆஃபரில் போடுறீங்க. தீபாவளி வருது தானே?
இல்லை, எங்களுக்கு ஸ்பெஷலாகவே ஆஃபர் மாதிரி தான்.
ஸ்பெஷலாக ஆஃபர். என்ன மாதிரி ப்ரைஸ் போகுதாக்கா?
தீபாவளிக்கு ஷோர்ட் டிஷர்ட் அப்படி இருக்கு.
இப்போ இப்படியான டிஷர்ட் எல்லாமே என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் 1000 ரூபாய்க்குள்ளே தான் இருக்கு.
எல்லாமே 1000 ரூபா.
எல்லாமே 1000த்துலேருந்து 2000 வரைக்கும்.
பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கான அனைத்து ஆடைகளுமே இருக்குது. அதை விட பார்த்தீங்கன்னா சாரி மட்டும்தான் நெஞ்ச இல்லை, மிச்சம் எல்லாமே இருக்குது.
ஷாரி மட்டும்தான் இருக்கு எல்லாம்.
முடல் சட்டையில இருந்து எல்லாமே. இப்போ பார்த்தீங்கன்னா இப்படியான டிஷர்ட் ஐட்டங்கள் என்ன ப்ரைஸ் அக்கா போகுது இப்போ?
இதெல்லாம் 1000த்துலேருந்து 2000 வரைக்கும் தான் இருக்குது. எல்லாம் short T-shirts, short blouse, office blouse அப்படி
ஆ right. ஆ ப்ளவுஸ் மட்டும்தான்.
ப்ளவுஸ் மட்டும்.
சாம்பிளுக்கு ரெண்டு மூணு கலர் எடுத்து காட்டுங்க. இவ்வளோ கலர்லேயே மக்கா உங்களுக்கு விருப்பமான கலரில் ரெண்டு மூணு கலர் எடுத்து காட்டுங்க.
இந்த மாடல் இருக்குது.
இந்த மாடலாம். ரைட். இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது 1000.
1000. ரைட்.
1000.
நல்ல எல்லா கலர்லேயுமே இருக்கும் உங்களுக்கு, எல்லா டிசைன்லேயுமே இருக்குது.
எல்லா மாதிரியும் ஷோர்ட்டாலாம் இருக்குது.
இது முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதே ஷேப்பில் இருக்குது, நல்லா இருக்குது பார்க்கவே.
இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ் இருக்கு. ஆ ரைட். இப்படியான கலர் அக்கா ஒன்றில் ரெண்டு மூணு கலர் அக்கா தங்கச்சி எடுக்க ரெண்டு எடுக்கலாமா?
ஓ ஷூர். சைஸும் இருக்குது, கலர்ஸும் இருக்குது.
ஆ ரைட். ஆ ரைட். சைஸில் என்னக்கா மீடியத்தில் ஸ்டார்ட் ஆகுதா?
இப்படி இருக்குது. மீடியத்துலேருந்து XXL வரைக்கும் இருக்குது.
XXL மட்டும். ஆ ரைட்.
இப்படி இருக்குது.
அட இப்படி இந்த மாடலாம். ரைட் ரைட். எல்லா கலர்ஸ்லேயுமே இருக்கும் அழகா.
யா,
ஆ ரைட். இதெல்லாம் என்ன ப்ரைஸ்?
இதெல்லாம் 1000லேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும்.
1000. ஆ ரைட். இதில் என்னம்மா அக்கா?
இது வந்து 2 பீஸ் ஐட்டம் 3500லேருந்து இருக்குது.
ஆ ரைட். ஆ right right.
பேண்ட்டும் ஷர்ட்டும் ஒரே மெட்டீரியலில் வரும்.
ஒரே மெட்டீரியல் ரெண்டுமே உண்டு.
ஓ, இப்படி இருக்குது. இன்னும் இருக்கு உள்ள வேறு டிசைன்ஸ், வேறு கலர்ஸ்.
ஆ ரைட். நல்ல டிசைன் நல்லா இருக்கும் அழகா.
நிறைய கலர்ஸ் இருக்குது இதில்.
ஆ நல்ல கலர்ஸ் இருக்கும். ரைட். சைஸில் என்ன இது என்ன ப்ரைஸ் சொன்னீங்க?
இது 3500 அப்படி தான் வரும்.
ஆ ரைட். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கிரீன் கலர் சட்டை பார்த்து கொண்டிருக்கிறோம். என்னம்மா என்ன ப்ரைஸ்?
இது வந்து எம் ஷூட் 4800 அடித்த ப்ரைஸ்.
ஆ ரைட்.
நாங்கள் உங்களுக்கு ப்ரைஸ் எல்லாம் குறைச்சி 3500க்கு தருவோம்.
4800. இந்த இதில் இடுப்பில் லாஸ்டிக் வச்ச மாடலில் இருக்கும் அழகா.
மீடியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும் XXL வரைக்கும்.
மீடியத்தில் இருந்து. இதில் என்ன பிராண்ட் இருக்கு? இந்தியனாக்கா?
இந்தியன்.
ஆ right right right.
இதில் கலர்ஸ் இருக்குது.
ஆ நல்லா கலர்ஸ் இருக்கா? Right right.
ஒரே மாதிரி வேணுமென்னாலும் எடுக்கலாம்.
அக்கா இப்படியான ஆடைகளுக்கு அக்கா இது ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஓ, ஆன்லைன் டெலிவரிஸ் இருக்கு.
ஆ ஆன்லைன் சிஸ்டம் என்னம்மா அக்கா?
பேங்க் டெபாசிட் பண்ணால் கொரியரில் போடுவோம்.
ஆ ரைட் ரைட். அது எத்தனை நாளைக்கு முதல் நாங்கள் ஆர்டர் தரணும்?
நீங்கள் இன்றைக்கு தந்தீங்கன்னா நாளைக்கு இல்லை 2 நாளைக்குள்ளே டெலிவரி பண்ணுவோம்.
ஆ ரைட்.
இந்தியாவில் உள்ள ஆடையில் என்னம்மா அக்கா கேர்ள்ஸுக்கு?
இது வந்து ஃப்ராக்ஸ். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. இது வந்து 2990 அடிச்சிருக்கு. இங்கே ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் உங்களுக்கு 2000 அப்படி தான் தருவோம்.
2000மா?
இது வந்து யா, இதுலேயும் நிறைய கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது.
இதுலேயும் இல்லை கலரும் இருக்கும் அழகா. ஆ ரைட்.
ம்.
நல்ல மெட்டீரியலும் அழகா.
யா.
ஆ ரைட். இந்த மாடல் அக்கா?
இது 2990 அடிச்சிருக்கு. இது உங்களுக்கு வெறும் 1500 அப்படி தான் வரும்.
ஆ இந்த டிசைன் நல்லா இருக்கும். இது முன்னுக்கு அமைப்பு.
ம். யா.
இதுவும் என்ன மீடியத்தில் ஸ்டார்ட் ஆகுதா?
மீடியத்துலேருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்கு.
எக்ஸல் மட்டுமா? ரைட் ரைட். இல்லை, இதில் சுருக்கு வச்ச ஸ்டைல் மாடலில் இருக்கும் அழகா.
ம்.
ஆ ரைட்.
இதான் இப்போ ஃபேஷன்.
இதான் பேசுனா. இப்போ பார்த்தீங்கன்னா கூட இப்படியான ஆடையெல்லாம் கூட ரொம்ப விரும்பி போடுறவியல். இப்படியான ஆடையில் என்னம்மா என்ன ப்ரைஸ்?
இந்த ஒபிஸ் டிஷர்ட்ஸ் மாதிரி.
ஆ right.
Black and white code.
ஆ
இதில் 2200 அடிச்சிருக்கு.
2200.
யா, 2200.
ஆ
நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் 1500 அப்படி வரும்.
1500. இந்த ஆஃபர் எப்போ மட்டுமாக இருக்கும்?
ம். ஃபுல்லாக இருக்கு. நீங்கள் எப்போ வரீங்களோ அப்போ வரைக்கும் இருக்கு.
இது வருஷம் ஃபுல்லாகவே இருக்கும்.
யா.
ஆ ரைட் ரைட். வேறு அக்கா எப்படியான இது?
இதுவும் நல்ல மெட்டீரியல். இதுலேயும் கலர் சைஸ் இருக்குது.
ஆ ரைட்.
இது அடித்த ப்ரைஸ் 2990, உங்களுக்கு வெறும் 2000 அப்படி தான் வரும். நல்ல மெட்டீரியல்.
2990, 2000 ரூபாய் போடுறேன்.
2000 வரும்.
ஆ ரைட் ரைட். நல்ல மெட்டீரியலும் அழகா.
ஷோர்ட் பின்னுக்கும் டிசைன்ஸ்.
பின்னுக்கு நல்ல டிசைன் இருக்கு. ஆ ரைட் ரைட். இப்போ சல்வார் ஐட்டங்கள் பார்க்க போகிறோம். சல்வார் ஐட்டங்கள் என்னம்மா என்ன ப்ரைஸ் அக்கா?
சல்வார் ஐட்டம்ஸ் இது வந்து கால், ஷோல், டாப் மூணுமே வரும்.
ஆ ரைட் ரைட்.
இது மூணு
மூணு செட்டாக இருக்குது. ஆ ரைட்.
அடித்த ப்ரைஸ் வந்து 12,990 ரூபா. நாங்கள் உங்களுக்கு வெறும் 7500 அப்படி தான் வரும்.
ஆ ரைட். 7500 ரூபாய்க்கு. ஆ ரைட் ரைட்.
இதில் கலர்ஸ் இருக்குது.
ஆ
பிங்க் கலர் இருக்குது. ம்.
அப்படியே
12,990, வெறும் 7500 தான் வரும் ஆஃபர் ப்ரைஸ்.
12,000 சொச்சம் 7500 ரூபாய் போடுறீங்க.
ம்.
ஆ ரைட் ரைட்.
இப்படி கால் வரும்.
காலும் வருது. காலும் பிளாஸ்டிக் வச்சு தானே அழகா.
யா.
ஆ சோளம் வருது.
இது ஷோல்.
ஆ
ம்.
எல்லாம் கிரீன் கலர் அதான் ஒரே கலர் தான் மூன்று.
ம். இதில் பிங்க் இருக்குது.
ஆ ரைட் ரைட். வேறு கலர் எடுத்து காட்டுங்க இந்த இதில்.
இதுலையா?
இது என்னம்மா அக்கா என்ன போடுற?
இதுவும் அதே மாதிரி தான்.
ஆ 7500.
7500 தான் வரும். 10,990 அடுத்தது.
ஆ
ஆஃபர் ப்ரைஸ்லாம் உங்களுக்கு 7500 அப்படி தான் வரும்.
7500 ரூபாய்க்கு.
ம்.
ஆ ரைட்.
ஷோலுக்கெல்லாம் பிரிண்ட்.
ஆ சோளம் பிரிண்ட்லாம் வருதா?
ம்.
கோயில் ஃபங்க்ஷன் அதுகளுக்கெல்லாம் நல்ல கொஞ்சம்
டிசைன் நல்லா இருக்கும். இல்லை இல்லை, முன்னுக்கு பூ போட்ட டிசைன் எல்லாம் போட்டிருக்கோம்.
சீப்பான ப்ரைஸ் தான். கோயிலுக்குலாம் நல்லா இருக்கு.
ம் ம்
ஷோல் ஒர்க் பண்ணி வரும்.
ஆ, சோளம் ஒர்க் பண்ணி தான் வருது.
ம்.
ஆ ரைட்.
கால்.
ஆ ரைட். காலும் லாஸ்டிக் வச்சு தான் வருது.
உங்களுக்கு ஓகேன்னா சைஸ் இருக்கு.
ஆ ரைட். என்ன இது, என்ன சைஸ் அக்கா?
இது எக்ஸல்.
எக்ஸல். ஆ ரைட்.
லார்ஜ்லேருந்து ஸ்டார்ட் ஆகும் சல்வார்.
சல்வார் ஐட்டங்களும் ஏராளமான மாடல்ல இருக்குது. இது என்ன மாடல் அக்கா சல்வார்?
இது வேற மாடல். இது வந்து கொஞ்சம் பெகியா வரும். அந்த இப்போ வந்த ஃபேஷன், அந்த யானை காலுன்னு சொல்லுவாங்க.
அட ஆ ரைட்.
இந்த கீழே பெகியா வரும்.
கீழே. ஆ ரைட்.
பெகியா வரும். சோளும் பிரிண்ட் வச்ச மாதிரி வரும்.
சோளுமா? ரைட். பிரிண்ட் வச்சிருக்கோம். அதில் சீக்வன்சி ஒர்க் பண்ணியிருக்கேன் அக்கா.
ஓ. இதில் கலர்ஸ் இருக்கு. பிங்க் இருக்கு, க்ரீன் இருக்கு, ப்ளூ இருக்கு.
ஆ இது என்ன ப்ரைஸ் அக்கா?
இது 12,990 அடிச்சிருக்கு. 8500 வரும்.
8500. ஆ ரைட். இந்த சல்வார் என்ன விலையா அக்கா?
10,990 அடிச்சிருக்கு.
ஆ, 10,990. ஆ ரைட்.
இது 7500 அப்போ தான் வரும்.
7500.
ம்.
ஆ.
பிளேனாக வந்து கழுத்துக்கு ஒர்க் வந்துடும்.
ஆ, கழுத்துக்கு ஒர்க் பண்ணியிருக்கு.
ம்.
ஆ.
கழுத்துக்கும் கைக்கும் ஒர்க். கை.
ஆ ரைட். கழுத்துக்கு மட்டும்தான் ஒர்க் பண்ணிருக்கு. அதெல்லாம் பிள்ளை என்ன?
கழுத்துக்கும் கைக்கும் தான் ஒர்க்.
ஆ ரைட்.
ஷோலும் ஒர்க் பண்ணி வரும்.
ஆ, 10,000 ரூபா ப்ரைஸோ சொன்னீங்களா? 7500.
11,000 அடிச்சிருக்கு. 7500.
ரைட்டு.
கால்.
இது காலம். உங்களோட சல்வார்லேயே நிறைய மாடல் சல்வார் இருக்குது. இது என்ன மாடல் அக்கா?
இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும்.
ஆ ரைட்.
இதுவும் த்ரீ பீஸ் தான். இப்படி வரும்.
அட, இந்த பேட்டர்னில்.
ம். இப்படி வந்து ஷோல் வரும். இது வரும் 4000 அப்படி அப்படி தான் வரும். 4000. இது கால்.
இது காலம்.
இது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும். 4000.
4000.
ம்.
ஆ.
இதில் இப்படியும் இருக்கு இந்த கலர்.
இந்த பேட்டர்ன்லையா?
ம்.
சைஸ் என்ன சைஸ் அக்கா?
இது லார்ஜ். உங்களுக்கு XXL வரைக்கும் இருக்கு.
XXL மட்டும்.
லார்ஜ், XXL வரைக்கும்.
சைஸ் வித்தியாசப்படும், ப்ரைஸும் வித்தியாசப்படுமா?
இல்லை இல்லை, சேம் ப்ரைஸ் தான்.
ஆ ரைட்.
ம்.
இது கொஞ்சம் ஒர்க் வச்ச மாதிரி டிசைன், பிரிண்ட் வந்த மாதிரி.
பிரிண்ட் வச்சிருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்குரிய அனைத்து ஆடைகளுமே இருக்குது. இங்கே சாரி மட்டும்தான் இல்லை, மிச்சம் எல்லாமே இருக்கும் அழகா. சல்வார் இருக்குது, தொப்பு இருக்குது. இப்போ தொப்பு என்ன ப்ரைஸ் அக்கா? என்ன மாடல்?
டொப் வந்து 3290 அடிச்சிருக்கு.
ஆ ரைட்.
உங்களுக்கு 2000 தான் வரும்.
2000.
ம், லார்ஜில் இருந்து 5XL வரைக்கும் இருக்குது டாப். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது.
நிறைய கலர் இருக்கு.
கலர்ஸ் இருக்குது, சைஸ் இருக்குது. இந்த கலர் இருக்குது.
ஆ ரைட்.
Double XL.
Double XL அது. இது என்ன ப்ரைஸ் அக்கா?
2000.
2000மா? நல்லா இருக்கு, டிசைனும் நல்லா இருக்கு.
ம்.
ம். டொப்புக்கு கீழே இது வராதாக்கா?
கீழே கால் வர.
கால் வராதா?
இது 4000 அடிச்சிருக்கு. ஆஃபர் ப்ரைஸில் வெறும் 2000 அப்படி தான் வரும்.
அப்போ சரி சமன் பாதி வெளியில கொடுக்குறீங்க.
ஆ.
ஆ
ஆஃபர் ப்ரைஸ்.
இது டொப்பாக்கா?
இது டூ பீஸ்.
ஆ
ஒரே மெட்டீரியலில் காலும் டொப்பும் வரும்.
ஆ.
இப்படி வரும். இது கால்.
ஆ, இது கால்.
டூ பீஸ். இது டாப்.
ரெண்டும் ஒரே கலர் ஆனால்
ஒரே கலர், ஒரே துணியில் வரும்.
ஒரே துணி, ஒரு கலரும் ஒன்று தான், டிசைனும் ஒன்று தான்.
ஓஹோ.
ஆ right. இது என்ன மாதிரி ப்ரைஸ் அக்கா?
இது அடித்த ப்ரைஸ் 5690.
5690.
4000 வரும்.
4000.
இதே நிறைய கலர்ஸ் இருக்கு. கொலர் வச்ச மாதிரியும் இருக்குது. கொலர் இல்லை.
ஆ ரைட்.
இது கொலர் வச்சு வரும்.
முக்கா கையும் அக்கா?
முக்காகையோ.
ஆ right.
இதுக்கு கொலர் வரும்.
இது கொலர் வச்சிருக்கு. ஆ. இந்த தொப்பும் காலும் ஒரே கலர்.
ஒரே கலர்.
டிசைன் உண்டு, கலர் உண்டு, எல்லாமே உண்டு.
டொப்புக்கு பட்டன் வரும், காலுக்கு பட்டன் வரும். அதால தான் டிஃப்ரெண்ட்.
அப்படியா?
இப்போ காட்டின மாதிரி தான் இது.
ஆ.
இது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குது. மீடியத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மீடியத்துலேருந்து 2XL வரைக்கும் இருக்குது.
2XL மட்டும் இருக்கா?
2XL வரைக்கும் இருக்குது.
அப்படியா? இந்த கலர் நல்லா இருக்காக்கா இந்த கலர்?
ம், பிரிண்ட் போட்ட மாதிரி. வெறும் 4500 மட்டும்தான், ரெண்டு பீஸ்.
4500. ம்.
இது ஷோர்ட், இந்த ஃபோட்டோவில் இருக்கிற மாதிரி வரும்.
இந்த பேட்டர்னில்.
இப்படி ஷோர்ட்டாக வரும். இது
சும்மா பார்க்குறத விட இப்படி நல்லா இருக்கு பார்க்க. நல்லா ரெண்டுமே ஒரே கலர் தான்.
ஒரு ஒஃபிஷியலும் போடலாம்.
அப்படியே நல்லா இருக்கு. ஒயிட்டில் புழு வச்சிருக்கு அந்த பூவல்.
ம்.
என்ன ப்ரைஸ் அக்கா இது போகும்?
இதுவும் 4500. அடித்த ப்ரைஸ் 5690.
ஆ ரைட்.
எல்லாம் கேர்ள்ஸுக்குரிய டெனிம் ஜீன்ஸ் ஐட்டங்கள். என்ன ப்ரைஸ் அக்கா?
டெனிம் இது வந்து பெகி. இதில் டார்க்கும் இருக்குது, லைட்டும் இருக்குது.
டார்க் இருக்கு, லைட்டும் இருக்கு.
இதில் அடித்த ப்ரைஸ் வந்து 6000.
6000 ரூபா.
நாங்கள் வெறும் 4000 அப்படி தான்.
அட.
இதில் சைஸ் இருக்குது.
சைஸும் இருக்கு.
சைஸஸ் இருக்குது.
இதில் இப்போ எத்தனை பாக்கெட் வருது அக்கா?
எட்டு பாக்கெட் அப்படி வரும்.
எட்டு பாக்கெட்.
இதுவும் பெகி தான்.
ஆ, ரைட்.
சைட்டில் பாக்கெட் வரும்.
பிளாஸ்டிக் வச்சிருக்கோம்.
இது ஆறு பாக்கெட்.
ஆறு பாக்கெட்.
இது அடித்த ப்ரைஸ் 4000, 5000 வரும்.
5000.
5000 அடித்த ப்ரைஸ்.
ஆ, ரைட்.
நாங்கள் உங்களுக்கு 3500 அப்படி தந்துடுவோம். இதுலேயும் லைட் கலர்ஸ் இருக்குது.
ஆ, ரைட்.
சைஸஸ் இருக்குது. உங்களுக்கு ஓகேயான சைஸ் வந்து பார்த்துருக்கலாம். இது ஸ்லிம் ஃபிட். ஸ்லிம் ஃபிட்டில் வச்சு வச்ச மாதிரி.
அட, இப்படி இந்த மாடல் பேட்டர்ல. இந்த டெனிம் ஜீன்ஸ் என்ன ப்ரைஸ் அக்கா?
இது ஸ்லிம் ஃபிட். வச்சு வச்ச மாதிரி. இதுலேயும் லைட் கலரும் இருக்குது, டார்க் கலரும் இருக்குது. அடித்த ப்ரைஸ் 5290. உங்களுக்கு 3000 அப்படி வரும்.
3000 ரூபா.
3000 வரும். இதில் இருக்க ஃபுல்லாக ஆஃபர்ஸ் தான் போகுது. நீங்கள் உங்களுக்கு ஓகேயான சைஸ் வந்து பார்த்து எடுக்கலாம்.
ஆ, ரைட்.
இது கீழே இருக்க எல்லாமே ஆஃபர் தான்.
ஆஃபரா இதெல்லாம்? எல்லா மாடல்லையும் இருக்கும் இல்ல?
எல்லா மாடலும் இருக்கு.
பிளாக்லேயும் இருக்கா?
பிளாக்கும் இருக்கு.
பிளாக் கலர் காட்ட மாட்டீங்களா? இந்த ஜீன்ஸ் அக்கா என்ன பேட்டர்ன்?
இது பிளாக் பேண்ட். அம்பர்லா கட் மாதிரி.
அம்பர்லா.
கீழே வந்து கொஞ்சம் பெகியா இருக்கு. இது கொஞ்சம் பெகியா இருக்கு.
அட, பிளாஸ்டிக்கா அக்கா?
இது எலாஸ்டிக் மேட்டர், ஸ்ட்ரெச் ஆகும்.
2000?
இது அடித்த ப்ரைஸ் வந்து 5600.
ஆ, ரைட். 5600 ரூபா.
2600 ரூபா.
2600 ரூபா கொடுக்குறீங்க.
2600 ரூபா. இதுலேயும் சைஸஸ் இருக்கு.
ஆ, ரைட். சைஸ் எத்தனை மட்டும் அக்கா இருக்குது?
இது 28லேருந்து 36 வரைக்கும் இருக்கு.
ஆ, ரைட்.
பீஸ்.
ஆ, ரைட்.
ப்ளவுஸும் வரும்.
இது நெட் மாடலாக்கும்.
நெட்டில் இது வந்து ஸ்ட்ரெச் ஆகிற மெட்டீரியல்.
ஆ, ரைட்.
பேண்ட்டும் வரும். இதுலேயும் கலர்ஸ் இருக்குது, நிறைய கலர்ஸ். சைஸும் இருக்குது.
கலர்ஸ் இருக்கா?
மீடியத்துலேருந்து எக்ஸல் வரைக்கும் இருக்குது. இது அடித்த ப்ரைஸ் 3990.
3000?
3990. 2500 ரூபா வரும்.
2500 ரூபா கொடுக்கும்.
2500 வரும். இதுவும் டூ பீஸ் மாதிரி தான். இது வந்து சட்டை அந்த கோட் மேலே வரும்.
ஆ, ரைட்.
இது கீழே வரும். ஃப்ராக் மாதிரி, ஷார்ட் ஃப்ராக் மாதிரி.
ஆ, இது என்ன ப்ரைஸ்?
இது அடித்த ப்ரைஸ் 4000.
ஆ, ரைட்.
2200 வரும்.
2200.
2000. ஃப்ராக் டைப், ஃப்ராக் ஐட்டம்ஸ் இருக்குது. 1500லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
1500.
1500லேருந்து.
இதுல எல்லாம் கலர்ஸ் இருக்கு, சைஸும் இருக்கு. அடிச்ச ப்ரைஸ் 2990 உங்களுக்கு 1500 அப்படி தான் வரும்.
1500.
இது ஃபுல்லாமே ஆஃபர் ஐட்டம்ஸ் தான்.
எல்லாமே ஆஃபர் ஐட்டம்.
எல்லாமே ஆஃபர் தான்.
இந்த கடையில் எந்த பொருள் எடுத்தாலும் அடிச்ச பிரைஸ் இல்லை.
அடிச்ச ப்ரைஸ் அரைவாசி தான்.
அரைவாசியில் கொடுக்குறீங்க.
இப்படி இருக்கு. இதுலயும் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக வரும் கலர்ஸ். இந்த அடிச்ச ப்ரைஸ் வந்து 3290. 2500 அப்படி வரும்.
2500.
இது 3990 அடிச்சது.
3990.
1800 அப்படி வரும்.
1800.
இதுலேயும் கலர்ஸ் இருக்கு. இது ஃபுல்லாமே ஃப்ராக்ஸ் ஐட்டம்ஸ் தான். எல்லாத்துக்குமே ஆஃபர்ஸ் இருக்கு.
எல்லாத்துக்குமே ஆஃபர்.
எல்லாருக்குமே ஆஃபர்ஸ்.